வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். சமாதானத்தை உருவாக்கி மற்றவர்களின் தேவையை அறிந்து கொள்ள சுயநலமற்ற சேவையும் முதிர்ச்சி நிலையும் அவசியம். திருத்தந்தை 14ஆம் லியோ.
அருட்சகோதரி மரிய ட்ரங்காத்தி அவர்களின் புனித நிலைக்கு யாழ் மறைமாவட்டத்தில் நன்றி திருப்பலி.
யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலையின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு.
உடையார்கட்டு பங்கில் நற்கருணை பணியாளர்.
விரிவான செய்திகள். இலக்கை நோக்கிய பயணத்தில் நம்பிக்கையின் எதிர்பார்ப்போடு மற்றவர்களின் தேவை அறிந்து உதவுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். VATICAN புனித ஆறாம் பவுல் அரங்கத்தில் ஜெருசலேம் திருக்கல்லறை சபை சகோதர சகோதரிகளை சந்தித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், கடவுளுடைய கல்லறையில் எதிர்நோக்கி நம்பிக்கையை நிறுத்துவதென்பது எந்த மனித சக்தியாலும் வெல்ல முடியாத தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கடவுள் மீதான நமது நம்பிக்கையை புதுப்பிப்பதெனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆணவமும் வன்முறையும் உண்மையை விட மேலோங்கி நிற்கும் இவ்வுலகத்தில் உண்மைக்கு சாட்சியாக வாழ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் எனவும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் ரோமின் ஓஸ்தியா கடற்கரையின் அமைதி பயிற்சி கப்பலான MED 25 bell எஸ்போயரில் பயிற்சி பெறும் இளையோர்களை ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சந்தித்த போது சமாதானத்தை உருவாக்குவதற்கும் ஏனையவரின் தேவைகளை அறிந்து கொள்வதற்கும் முதிர்ச்சித்தன்மை மற்றும் சுயநலமற்ற சேவை அவசியம் எனவும் அமைதியை நிலைநாட்ட மன்னிப்பு எனும் எடுத்துக்காட்டை நாம் உருவாக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு போதிக்கின்றார் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியை கட்டியெழுப்புதல் என்ற தொனிப்பொருளில் சமாதானத்திற்காக உழைப்பவர்களாகவும் உரையாடலை ஊக்குவிக்கவும் பொதுவான குறிக்கோளின் பார்வை மற்றும் வேறுபட்ட மக்களை சந்திப்பதன் வழியாக வரும் மகிழ்ச்சிகளை பயன்படுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளார்.
திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களால் ஐப்பசி மாதம் 19ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனிதராக திருநிலைப்படுத்தப்பட்ட சலேசிய டொன்போஸ்கோ சபை அருட்சகோதரி மரிய ட்ரோங்காத்தி அவர்களின் புனித நிலைக்கான நன்றி திருப்பலி ஐப்பசி மாதம் 23ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் மறைமாவட்டத்தில் நடைபெற்றது. சபையின் இலங்கைக்கான பிரதிநிதி அருட்சகோதரி லாசர் மரிய நிர்மலா அவர்களின் வழிநடத்தலில் சபையின் யாழ்ப்பாணம் உரும்பிராய் மணியம் தோட்டம் மற்றும் ஓமந்தை கன்னியர் மட அருட்சகோதரிகளின் ஒழுங்குபடுத்தலில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை எபரட்னம், அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சே, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1883ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் நாள் இத்தாலியின் கோல்கி நகரின் கொர்டேனோ எனும் ஊரில் பிறந்த அருட்சகோதரி மரிய ட்ரோங்கோத்தி அவர்கள் 1905ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் புதல்வியர்கள் சபையில் இணைந்து துறவற பயிற்சியினை மேற்கொண்டார். தொடர்ந்து 1908ஆம் ஆண்டு தனது முதல் வார்த்தை பாட்டை நிறைவேற்றி 1922ஆம் ஆண்டு எக்குவடோருக்கு மறைபரப்பு பணியாளராக சென்று அமேசான் காட்டில் வாழும் பழங்குடி மக்களுக்கு 40 ஆண்டுகளுக்கு மேலாக இறைபணியாற்றினார். மருத்துவ, கல்வி மற்றும் ஆன்மீக பணிகளூடாக மக்களுக்கு இரக்கத்தையும் அன்பையும் பொழிந்த புனித மரிய ட்ரொங்காத்தி 1969ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 25ஆம் திகதி விமான விபத்தில் உயிரிழந்தார். இவர் 2012ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் அருளாளர் பட்டம் பெற்று 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 19ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களால் புனிதர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார்.
1987ஆம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வைத்தியசாலை நிர்வாகத்தின் ஒழுங்குபடுத்தலில் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை அங்கு நடைபெற்றது. இந்நினைவேந்தல் நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உருவப்படத்திற்கு நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிர் நீத்த சாரதி சண்முகலிங்கம் அவர்களின் நினைவாக நோயாளி ஒருவருக்கு சக்கர நாற்காலியும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் திரு சத்தியமூர்த்தி, வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் மற்றும் உயிரிழந்த உத்தியோகத்தர்களின் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1987ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 21ஆம் 22ஆம் தேதிகளில் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் தாக்குதல் மேற்கொண்ட வண்ணம் அத்துமீறி உள்நுழைந்த இந்திய இராணுவ அதிகாரி கேர்னல் பிரார் தலைமையிலான இராணுவத்தினர் நடத்திய பயங்கரவாத கொலைவெறி தாக்குதலில் 3 வைத்தியர்கள், 2 தாதிகள், 21 பணியாளர்கள், 47 நோயாளர்கள் என 75க்கும் மேற்பட்டோர் துப்பாக்கிச்சூடு மற்றும் கிரனைட் தாக்குதலுக்குட்பட்டு படுகொலை செய்யப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை வின்சென்ட் போல் தேசிய சபை கூட்டம் ஐப்பசி மாதம் 18ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை கொழும்பு கொள்ளுப்பிட்டி புனித அந்தோனியர் ஆலயத்தில் நடைபெற்றது. சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை யூட்ராஜ் அவர்களின் வழிநடத்தலில் சபை தலைவர் சகோதரர் ராஜ் அழகுகோன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தேசிய வின்சென்ட் போல் சபைக்கு பொறுப்பான ஆயர் பேரருட்தந்தை மேக்ஸ்வெல் டி சில்வா அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட வின்சென்ட் போல் சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களும் 30 உறுப்பினர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.
ரோமை தலைமை பீடத்தின் மதங்களுக்கிடையேயான உரையாடலுக்கான பேராய அங்கத்தவரும் பதுளை மறை மாவட்ட ஆயருமான பேரூர் தந்தை ஜூட் நிசாந்த சில்வா அவர்கள் தீபாவளி தினத்தை சிறப்பித்து ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை பதுளை மறை மாவட்டத்தில் உள்ள இந்து கோவில்களுக்கு விஜயம் மேற்கொண்டார். ஆயர் அவர்கள் பதுளையில் பிரசித்தி பெற்ற ரோக்கில் ஸ்ரீ காளி அம்மன் மற்றும் ரிதிபானு ஸ்ரீ பேச்சி அம்மன் கோவில்களை தரிசித்து கோவில் குருக்களுக்கு தனது தீபாவளி வாழ்த்தை தெரிவித்ததுடன் பல்சமய உரையாடல் திருப்பீடத்துறையின் தீபாவளி வாழ்த்துச் செய்தியையும் அவர்களுக்கு வழங்கினார்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டம் உடையார்கட்டு புனித ஜூதா ததேயு ஆலயத்தில் நற்கருணை பணியாளரை ஏற்படுத்தும் நிகழ்வு 25ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை அல்வின் அவர்களின் ஏற்பாட்டில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் செல்வி அமிர்தநாதர் எமரன்சியானா அவர்கள் நற்கருணை பணியாளராக ஏற்படுத்தப்பட்டார். பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் வழிகாட்டலில் அருட்தந்தை பயசிறுதேதாஸ் அவர்களின் உருவாக்கத்தில் பயிற்சி பெற்று செல்வி அமிர்தநாதர் எமரன்சியானா அவர்கள் நீண்ட காலமாக கல்வி பணியில் ஈடுபட்டு வருவதுடன் தற்போது முல்லைத்தீவு குரவில் மகாவித்தியாலயத்தின் துணை அதிபராக பணியாற்றி வருகின்றார். செல்வி அமிர்தநாதர் எமரன்சியானா உடையார்கட்டு பங்கில் ஏற்படுத்தப்பட்ட முதலாவது நற்கருணை பணியாளர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இராணுவ கட்டளை தளபதி லசந்த ரொட்ரிகோ, கோப்பாய் 51ஆம் படைப்பிரிவு கட்டளை தளபதி, யாழ்ப்பாண போலீஸ் தலைமையக பொறுப்பாளர் ஆகியோர் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்புகள் ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றன.
யாழ் கல்வி வலய பாடசாலைகளில் CATHOLIC திருமறை கிறிஸ்தவ பாட ஆசிரியர்களுக்கான 2026ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் தொடர்பான செயலமர்வு ஐப்பசி மாதம் 23ஆம் திகதி தொடக்கம் 25ஆம் திகதி சனிக்கிழமை இன்று வரை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இச்செயலமர்வில் யாழ் கல்வி வலய கிறிஸ்தவ பாட ஆசிரிய ஆலோசகர் விக்டோரியா எல்விஸ் பிரஸ்லி, ஆசிரியர்கள் திருமதி தோமஸ் மற்றும் கெனத் மேரி ஆகியோர் வளவாளர்களாக கலந்து புதிய கல்வி சீர்திருத்த அறிமுகம், கற்பித்தல் முறை, மதிப்பீட்டு முறை தொடர்பாக ஆசிரியர்களை வழிப்படுத்தினார். இந்நிகழ்வில் 2026ஆம் ஆண்டு தரம் 6 மாணவர்களுக்கு CATHOLIC திருமறை கிறிஸ்தவ பாடத்தை கற்பிக்கவுள்ள 60 வரையான ஆசிரியர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருத்தூதர்களான புனிதர்கள் சீமோன் ஜூதா விழா. நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை புனிதர் அனைவர் பெருவிழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
அமலமரி தியாகிகள் சபையின் நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை MANNAR மறை மாவட்டத்தில் நடைபெற்றது. உலகை வழிநடத்த அன்பால் போசியுங்கள் எனும் கருப்பொருளில் பணியக இயக்குனர் அருத்தந்தை ஜீவரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விழிப்புணர்வு பேரணியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. சிறுவர் தொடர்பான விழிப்புணர்வு பதாதைகளை தாங்கி சிறார்களும் பெற்றார்களும் பங்கு பற்றிய பேரணி MANNAR யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் ஆரம்பமாகி இலுப்பக்கடுவை புனித அந்தோணியார் ஆலயத்தை சென்றடைந்து அங்கு அரங்க நிகழ்வுகளுடன் நிறைவடைந்தது. அரங்க நிகழ்வில் சிறார்களின் பாடல், கவிதை, நடனங்கள் போன்ற கலை நிகழ்வுகள் நடைபெற்றன.
இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சேக், அரசு உத்தியோகத்தர்கள், அருட்தந்தையர்கள், பணியக இளைஞர் மற்றும் மகளிர் அணியினர், பெற்றோர்கள், சிறார்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அமலமரி தியாகிகள் சபை மூத்த குரு அருட்தந்தை வின்சென்ட் பட்டிக் அவர்களின் விடியல் நூல் வெளியீட்டு நிகழ்வு ஐப்பசி மாதம் 23ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. மாற்றம் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் இயக்குனர் திரு பெனிக்சன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை வெளியிட்டு வைக்க தேசிய கல்வி நிர்வாக வளவாளரும் யாழ் கல்வியற் கல்லூரி சிரேஷ்ட விரிவுரையாளருமான திரு தனபாலன் அவர்கள் மதிப்பீட்டு உரையை வழங்கினார். யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் வளர்ப்புற இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சூசை டெமியன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் இந்து மத தலைவர், மேலதிக அரசாங்க அதிபர், அரச உத்தியோகத்தர்கள், அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள், மாற்றம் அறக்கட்டளை செயற்குழு அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் பெற்றோரை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட இறையழைத்தல் சிறப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மானிப்பாய் பங்கில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அருணோதய கலையரங்கம் ஒன்றில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித மடுத்தீனாசிரிய குறுமட அதிபர் அருத்தந்தை செல்வரட்னம் மற்றும் குறுமட மாணவர்கள் கலந்து கருத்துரைகள், பாடல், குளிர்ச்சி ஏற்பாடுகள் ஊடாக பங்கேற்பாளர்களை வழிபடுத்தினர். இந்நிகழ்வில் 60க்கும் அதிகமான மாணவர்களும் பெற்றோரும் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மறைபரப்பு ஞாயிறை சிறப்பித்து சில்லாலை பங்கில் புனித கதிர எண்ணெய் மற்றும் ஜாகப்பர ஆலய அருட்பணி சபையினர் மற்றும் பக்தி சபையினர் இணைந்து முன்னெடுத்த சந்தை நிகழ்வு ஐப்பசி மாதம் 19ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனித கதிர எண்ணெய் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஆலய வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித வின்சென்ட் போல் சபையினரின் செபமாலை கடை ஆசிர்வதித்து திறந்து வைக்கப்பட்டதுடன் சந்தை நிகழ்வுகளும் நடைபெற்றன. இச்செபமாலை கடைக்கான நிதி அனுசரணையை லண்டன் நாட்டில் வசிக்கும் திரு ஜூட் அவர்கள் வழங்கியிருந்தார்.
முல்லைத்தீவு சிலாவத்தை பிரதேசத்தில் கப்புச்சியன் அருத்தந்தையர்களால் நடாத்தப்படும் கேபிட்டல் கேம்பஸில் கற்கை நெறியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான பட்டமளிப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கேபிட்டல் கேம்பஸ் இயக்குநர் அருத்தந்தை டேவிட் டொமினிக் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வெளியிணைப்பு படகு இயந்திர திருத்துணர் கற்கை நெறி மற்றும் தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் கற்கை நெறியில் NVQ 3ஆம் தரத்தை நிறைவு செய்தவர்கள் மற்றும் கீபோர்ட் கற்கை நெறியை பூர்த்தி செய்தவர்கள் என 26 மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை ராஜசிங்கம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வவுனியா தரணிக்குளம் புனித ஜோசபாஸ் கப்புச்சியன் மறைப்பணித்தள அதிபர் அருத்தந்தை ஜேம்ஸ் ஜெரி குயின்டஸ், வெற்றிலைக்கேணி கட்டைக்காடு பங்குத்தந்தை அருத்தந்தை வசந்தன் மற்றும் யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளரும் தகவல் தொழில்நுட்ப கற்கை நெறியின் இணைப்பாளருமான திரு அமிர்தநாதர் ஜெரின் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
சுண்டுகுழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலய மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் இணைந்து முன்னெடுக்கும் மறைக்கல்வி கண்காட்சி 26ஆம் திகதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெறுகின்றது.
ஜூபிலி ஆண்டு மற்றும் மீட்பின் வரலாற்று நிகழ்வுகளை காட்சிப்படுத்தும் இக்கண்காட்சி நாளைய தினம் காலை 7:30 மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. இக்கண்காட்சியை பார்வையிட்டு மறைக்கல்வி மாணவர்களை உற்சாகப்படுத்தி மறை அறிவில் வளர பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்.
வணக்க மாதத்தை சிறப்பித்து MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை MANNAR நானாட்டான் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருச்செபமாலை, நற்கருணை ஆராதனை, இளையோருக்கான ஒன்று கூடல் என்பன நடைபெற்றன. இந்நிகழ்வில் 100க்கும் அதிகமான இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.
இறையழைத்தலை ஊக்குவிக்கும் முகமாக திருகோணமலை மறை மாவட்டத்தின் நிலாவளி மறைக்கோட்ட பங்குகளின் திருப்பாலத்துவ சபை சிறார்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை நிலாவளி புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட பாப்புரை மறைபரப்பு சபை இயக்குனர் அருட்தந்தை யூட் சர்வானந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் எமானுவேல் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகள், கருத்துரைகள் என்பனவும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் மறைக்கோட்ட பங்குகளைச் சேர்ந்த 100 சிறார்கள் பங்கு பெற்றிருந்ததுடன் குருக்கள், துறவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமாதானத்தை உருவாக்கி மற்றவர்களின் தேவையை அறிந்து கொள்ள சுயநலமற்ற சேவையும் முதிர்ச்சி நிலையும் அவசியம். திருத்தந்தை 14ஆம் லியோ.
அருட்சகோதரி மரிய ட்ரங்காத்தி அவர்களின் புனித நிலைக்கு யாழ் மறை மாவட்டத்தில் நன்றி திருப்பலி.
யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலையின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு.
உடையார்கட்டு பங்கில் நற்கருணை பணியாளர்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
அபிசா கணேசலிங்கம்.